மக்களே, நான் வந்து
இவர் தான் நம்ம மச்சி.
ஆமாம்
ஆமாம், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. ஆமாம், எல்லா சேனலும் போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்துட்டாரு இங்கே. எல்லா சேனலும் போயிட்டு.
வந்து நம்ம நம் கருப்பன் சேனல் வந்து நல்லா சூப்பரான கண்டென்ட் எடுத்து போடுறாரு. மக்களுக்கு வந்து நிறைய கோயில்களுக்கு போடுறாரு, நிறைய வீடியோஸ் போடுறாரு. நம்ம நம் கருப்பன் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் வீடியோஸு எல்லாமே பாருங்கள். நம்ம சேனலில் வந்து ஆன்மீக சம்மந்தமான சேனலு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
அதெல்லாம் அவர் பௌர்ணமி நிலவு மாதிரி இருக்காரு, நம்ம அமாவாசை மாதிரி இருக்காரு.
அச்சோ, வேறு எது பண்ணலாம்? பிரைட்னஸ் ரொட்டேட்டர் யாரும் வரமாட்டேங்காங்க, லைவ் வர மாட்டேங்காங்களே. ஓ பக்கடா,
அதானே வருவாங்க வருவாங்க, இப்போ நான் வருவோம் பாருங்க.
ரெண்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஏ
ஏய், ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
அதில் ஒரு ஆள் நான்.
ஐயா, என்ன யாருன்னு தெரியலையே. நிறைய வருவாங்க. சாப்பிட்டு படுத்துருப்பாங்களோ?
ம்
எல்லாரும் சாப்பிட்டு படுத்துருப்பாங்கன்னு நினச்சேன் நினைக்கிறேன். என்ன மச்சி? ஓ, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மச்சி.
ம்
பழனி வேலு ஹாஷ் ஹாய், யாருன்னு தெரியலையே. ஓ பகடா, என்னன்னு பாருங்க.
ம் உங்கள் சேனலை சர்ச் பண்ணுறேன்.
என்ன வருதா இல்லையா? அட பகடா, நீ சப்ஸ்கிரைபே போகக்கூடாது, நம்ம பேர் வந்துடும் மச்சி.
எப்படி?
சப்ஸ்கிரைப் பண்ணும் மச்சி, பன்னீர் பேரில். அதுக்குள் அட அப்படி போகக்கூடாது, வெளியே வரும், யூடியூப்புக்குள்ளே போகிறோம்.
ம் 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 இந்த வந்துருச்சு வந்துருச்சு.
இப்போ அது போய் யூடியூப்பில் போயிட்டு சப்ஸ்கிரைப் வந்தாலே வந்துடும். வந்துருச்சா? தெரியுதா இல்லையா? அதான் கமெண்ட் கமெண்ட் போடுறது. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. ஆமாம், என்ன இப்படிலாம் பேசான்னு இங்கே பாருங்க, பகடா, இங்கே பாருங்க, அங்கே ஆன் பண்ணிட்டு இருக்காரு.
நான் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், யாரும் பழனி வேறு ஆசை. ஹாய் ஹாய், சாப்பிட்டியா? மிமிக்கிறே நீ தானா? சரி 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 சரி, ஹாய். நான் வேற யாருன்னு நினச்சிட்டேன். ஐயோ ஐயோ.
ரெண்டு பேர் வந்துருக்கேன்.
ஏ மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் வந்துட்டாங்க, மூணு பேர் வந்துட்டாங்க. நல்லா தான் இருக்குண்ணே, இது நல்லா தான் இருக்கு.
உங்க சேனல்
ஆ என்னது?
உங்க சேனல் ரொம்ப சூப்பரா வீடியோ போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஏ இங்கே பாருங்கய்யா, என்ன பிடிக்கும்?
இல்லை இல்லை பிடிக்கும்
எங்கள் சேனலே.
எனக்கு. கருப்பு பிடிச்ச இஷ்ட தெய்வம் கருப்புசாமி.
சரி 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 சரி.
ஸோ நான் அது சம்மந்தமாக போடுவார், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் என்னெல்லாம் படுத்து தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன எல்லாரும் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் என்ன இறங்குது?
இறங்கிதா?
ம் அதில் அதுதான் ஒரு ஆள் ஆயிட்டாரு.
என்னாச்சு? ஆ அதான் சாப்பிட்டு போயிட்டு சாப்பிட போயிட்டாரு அவரு.
ம் இந்த வருதியா?
ம் நல்லா இருக்கா?
தெளிவாக
தெளிவாக இருக்கா? நமக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்குல்ல, செமையாக இருக்கும். ம். வணக்கம் அன்பு நேயர்களே.
நல்லா தெளிவா இருக்கு. இங்க பாத்தீங்களா?
தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்கு.
இங்க பாருங்க, இந்த லைவ் தான் நான் பாருங்க.
ஆமாம், இதுதான் நான் பார்க்கலாம்.
எங்க லைவ் யாரும் பார்க்க மாட்டாங்க, அதனால நாங்க பார்த்துட்டே இருப்போம்.
எவனும் செய்யாத ரெக்கார்டு நாங்கள் பண்ணுறோம்.
ம். லேட்டா தான் வருது. ஏன்னா
அது ஓ சேட்டலைட் போயிட்டு வரானாமா பக்கடா.
மச்சி வண்டி வண்டி மாடு ரேஸ் போட்டிருக்காங்க, அது லைவ் போட்டு விட்டுருமா?
ஆ எங்க
இங்க விளாத்திலம்.
விளாத்தில் இருக்கா? சரி சரி சரி.
ம்
எப்படி இருக்கு மச்சி?
நல்லா இருக்கு.
சரி, எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியல மச்சி. என்ன சாப்பிட்டீங்க மச்சி?
நான் வந்து சாம்பார் சா சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறமா தயிர் வாங்கிட்டு வந்தோம்.
சரி சரி.
வாங்கிட்டு வந்துட்டு ஆமாம், வேலை ஒரு சின்ன வேலை பார்க்க வந்திருக்கோம்.
தயிராங்க சரி ம்
பார்த்துட்டு ஆமாம்,
யார் யார் பார்க்காங்கன்னு தெரியல. உங்கள் சேனலு ரொம்ப சூப்பராக இருக்குது, வீடியோ போடுறீங்க. ஓ ரொம்ப சூப்பராக இருக்கு, யாரோ போட்டுருக்காங்க. மிமிக்ரி மகேந்திரன் போட்டுருக்காரு. அது யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
நான் தான், நானே தான்.
யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ம்
பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சரி, ஏதாவது ஒரு பாட்டு பாடுவோமா?
ம் நான் மிமிக்கிரி,
ஒரு பாட்டு மிமிக்ரி வேண்டாம்,
இவர் மிமிக்கிரி பண்ணுவார், சூப்பராக பண்ணுவார் மிமிக்கிரி.
இப்போ மிமிக்ரி வராது, தலைக்கறி வராது, பாட்டு பாடுறேன்.
ஆ பண்ணுங்க மிமிக்கிரி. விஜயகாந்த் மாதிரி பேசுகிறோம், ஓ விஜயகாந்த் மாதிரி பேசுகிறோம். ம் இங்கே மூஞ்சிய காமிங்க.
சரி, பாட்டு பாட்டு
விஜயகாந்த் மாதிரி பேசுகிறீங்களா? கோவப்பட மாட்டேன்.
ஓதிட்டான், சங்கு ஓதிட்டான்.
இருபத்தி நாலு பேர், இருபத்தி பரவாயில்ல.
சூப்பர்யா.
மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இவர். மிமிக்ரி வேறு லெவலில் பண்ணுவார். உங்களுக்கு என்ன வேணுமோ.
என்ன பண்றது? எங்க இங்கேயும் இங்கேயும் சாம்பார் தான் போட்டு.
இங்கேயும் சாம்பார் ஐம்பது ரூபா. Super super.
ஏ, நம்ம கிட்ட வந்தவர் தான் அவர் பேசுறாருப்பா, என்கிட்ட பேசினார் அவர் தான்.
ஆமாம்
ப்ரோ, இப்போ நம்ம பேசுனீங்களா நீங்க?
ஆமாம், இப்போதான் வேணும்.
எப்படி ப்ரோ இந்த சேனலுக்கு எப்படி ப்ரோ வந்தீங்க?
ஐயோ
தலைவா வேற லெவல் தலைவா நீ. இப்பதான் நம்ம சேனல்ல பேசிட்டு இருந்த தலைவா.
ஆமாம் ஆமாம், இருபத்தொம்பது இருந்தாங்க.
ஏதோ நான் ஏதோ காசு கொடுத்து செட் பண்ணுன்னு நினைச்சிட போறாங்க தலைவா. ஆமா, உங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன்.
என்ன பாட்டு? அதான் நல்லா மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு, நல்லா பாட்டு பாடுவார், சூப்பராக வாய்ஸ் செமையாக பேசுவார்.
ஏதாவது பாட்டு பாடுவோமா?
கொஞ்சம் என்ன கிழங்கு பார்ப்போம். அண்ணையா
இப்போ வந்து கமலஹாசன் சார் வந்து வராரு இந்த பாட்டு.
ம் எங்கேருந்து வராரு?
பேசாதே பேசாதே கொஞ்சம் அழகாக ஏன் தான் பிறந்தேனோ, போதும் நீ வட்ட பாடு.
ம் ஆமாம்.
வேங்கை ஒரு பக்கம் சிங்கம் மறுபக்கம், நடுவில் மச்சிதானே ஆடு. யா,
வேறு என்ன வாய்ஸ் வேணும்னு சொல்லுங்க. வாய்ஸ் ஏதோ கேளுங்க.
வேற ஏதாவது வாய்ஸ் கேளுங்க.
விஜயகாந்த் வர்றாரு. விஜயகாந்த் விஜயகாந்த் ஓகே ஓகே விஜயகாந்த் இருபத்தாறு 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 பார்க்காங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்கிங்கன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, நீங்க வாட்டு குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, குறுகுறுன்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்களே தவிர உள்ள இருந்து பாம்பு எடுக்க மாட்டேங்கீங்களே.
பார்த்துக்கிட்டு எத்தனை பேர் பார்க்கிறது ஓகே தான். சரி, எந்த எந்த ஊர்ல இருந்து பார்க்கீங்கன்னு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ஆமாம், இதில் இப்போ யாருன்னு விஜயகாந்த் வராரு, பார்த்துங்க.
இப்போ விஜயகாந்த்.
ம் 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 ம்
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் தவசி. துளசியோட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசியோட வாக்கு மாறாது.
பரவாயில்ல, சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர் மச்சி.
நல்லா இருக்கா மஞ்சி? அவர் திரும்பி பார்க்கறதுக்குள்ள எனக்கு பயந்துட்டேன். பயங்க முந்நூறு குழந்தைக்கு சோறு விட்டுலாம் முகத்தை காட்டி.
யாரு? அதான் ஐயா இது. Okay okay okay.
So வந்து ரொம்ப நாளாக சினி ஃபீல்டில் இருந்தோம். சினி ஃபீல்டில் இருந்து ஏதாவது ஒரு ஜெயிக்கணும் அப்படிங்கிற இதில் நோக்கத்தில் ஓடிட்டு இருக்கோம்.
வாய்ப்பே இல்லை, திரும்பி வந்துட்டோம்.
ஆமாம், இப்போ ஜெயிக்கணுங்கிற நோக்கத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்கிட்டு ஓடுதோம்?
ம்
மூப்புட்டி கம்மாயை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நான் நன்றி பார்த்து கம்மியாக பார்த்து போகிறேன்.
ம் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இது மூணு முடிவு.
ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ப்ரோ வணக்கம், எந்த ஊர்லேருந்து பார்த்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஊருன்னு.
ம் ஆமாம், பத்தொன்பது பேர் பார்க்குறாங்க, பதினேழு பேரியா இறங்குங்க.
முப்பது பேர் பார்த்தாங்க மச்சி. இப்போ முப்பது பேர் பார்த்தா பார்த்தே இல்லையா?
ம் இப்போ பாருங்க, இப்போ வந்து ரஜினிகாந்த் போடுவாங்க.
முப்பது பேர். ரஜினிகாந்த் வராரு இப்போ பாருங்க. ரஜினி எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரியா?
ஆமாம், கமெண்ட் பண்ணுங்க.
ஆ கமெண்ட் பண்ணுங்க.
இவர் பிபி வாசிப்பார், நான் ஆடுவேன்.
ஆமாம். ஆ ரஜினி எப்படி வராரு? ரஜினி வரட்டும். ம்
ஒரு ரூமுக்கு ஒரு ரூமுக்கு வேற ஒரு ரூம் சாப்பாடு கொண்டு வந்துருக்கு. பத்து நிமிஷம் கேமரா வேலை செய்யலை, கரண்ட் கட்டு, ஜென்ரேட்டர் தண்ணி, உன்னோட திடீர் மனமாற்றம். <laughs> வசீகரன் எங்கோ தான் இருக்கிறா. ஆ எந்த சொல்ல
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஹலோ ப்ரோ, எந்த ஊர்லேருந்து சொல்ல மாட்டேங்கிங்களா ப்ரோ? யார் இருக்கீங்க?
பார்த்துட்டே இருக்கீங்க, சொல்ல மாட்டேங்கிங்க.
ஆமாம், என்ன ரொட்டேட் ஆப்பா? என்ன மச்சி இது கமாண்ட் இது வருமா? நாற்பத்தொம்பது செகண்ட் ஸ்டார்ட் ஓடி ஓடிக்கிட்டு தானே இருக்கு. என்ன?
லைவ் போட்டாலே போதும் போல.
ஆ சரி, என்னய்யா?
ஆ பார்க்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட்டு.
Okay bro.
Okay bye. நாங்கள் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம்,
குழவி கூட குழவி கூட கிளச்சிட்டு அதை ஒரு பாக்ஸாக செய்ய போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ குழவி இருக்குது, அதை வந்து நாங்கள் குழவி அடித்து அதெல்லாம் வெளியே ஏற்றிட்டு.
ஏ கொலை கொத்திடும். ஹலோ, லாஸ்ட் வரைக்கும் எந்த ஊர்னு கமெண்ட் யாரும் பண்ணலையே.
ஆமாம், மூணு.
உண்மையா நல் ஆ பாஜ் ப்ரோ மச்சி, உண்மையா நல்லா இருக்கு ப்ரோ.
ம்
விஜய் டிவி இல்லைன்னா ஜீ தமிழ் ட்ரை பண்ணுங்க.
ப்ரோ, நான் எந்த டிவியும் நான் குறை சொல்ல விரும்பல.
ஆ ஆ ஏ ஆமாம்,
எல்லா டிவிலையும் போய் ட்ரை பண்ணிட்டேன். எல்லா இது பண்ணால் அதுக்கு தான் நம்ம சேனல் தனியாக ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து என் ஃப்ரெண்டு சேனல், நம்ம சேனலு கம்மா கிருக்கன் இருக்கும், மிமிக்ரி மகேந்திரன் இருக்கும்.
விஜய் டிவி எல்லாம் நம்மளை ஒரு நாளைக்கு கூப்பிடுவாங்க.
ஆமாம், Vijay TV எல்லா டிவியும் நம்மளை கூப்பிடுவாங்க.
Vijay T V, Ajith T V, Sun T V எல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க.
கூப்பிடும் போது போய்க்கிற வேண்டியதான். ஆனால் நானாக போய் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ட்ரை பண்ணி சென்னையிலே கடந்து எல்லா இதுவும் இது பண்ணியாச்சு.
ஆமாம், சாப்பிட்டு சாப்பிடாம ரோட்டில் படுத்து தெருவில் படுத்து எல்லாம் போயிட்டு திரும்பி வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம். ம் எல்லாம் என்னாச்சு, ஒரு தடவை சாப்பாடு சாப்பிட்டுட்டு திருந சுந்த விருதுநகரில் விருதுநகர்லேருந்து கோயில்பட்டிக்கு வர முடியாமல் ஒரு தடவை சாப்பாடு போட்டு ஆமாம், பக்கத்தில் நடந்துலாம் வரலங்க.
ஆமாம். ம் பஸ் இல்லாமல் அங்கேருந்து நடந்தே வந்தார். ஆமாம்,
ஒரு தடவை சாப்பிட அங்கேருந்து வர முடியாமல் லாரி இதெல்லாம் லிஃப்ட்டு கேட்டு வந்திருக்கேன்.
லாரில கேட்டு வந்தேன்.
ஆமாம்,
அதான் லிஃப்ட் காசு இல்லாம நடந்து வந்தேன்.
லாரியில் வர்றது பிரச்சனை இல்லை, அந்த லாரி பாடி கட்டினதா பட்டை கட்டினதானே தெரியல, தூக்கி தூக்கி போடும்.
ம்.
ஆமாம், உண்மையிலே இதெல்லாம் நடந்து வந்து நாங்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறோம்.
ம். அது ஏகப்பட்ட அடி வாங்கியாச்சு.
ஆமாம், அடி மேலே அடி அடி வாங்கியாச்சு.
ஆ, திரும்பி வர்றது.
இப்போ இந்த பனியனை டிமார்ட்டில் வாங்கினது.
ம். ஆமா. இது டிமார்ட்டு ப்ரோ, இது டிமார்ட்டு தான்.
ஆமாம், இது வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா.
நல்லா இருக்கா? இது வேறு ஐம்பது ரூபா.
இது நூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தொம்போது.
ஆமாம், ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. ஏ என்னையா?
உண்மையிலேங்க, உண்மையிலே பனி நல்லா இருக்குங்க. அங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் பனியனு.
ஐயோ ஐயோ. அதான் ப்ரோ, எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? பாக்கிங் தெரியுது, போட்டால் நல்லா இருக்குமாங்க.
லைக்கு போடலாம்ல ப்ரோ? லைக்கு போடுற அளவுக்குலாம் முகரக்கட்டை சரியில்லையா ப்ரோ?
ரெண்டு பேரும் ரைட் வேற எது?
ப்ரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ப்ரோ.
ஓகே.
டிங்கி டிங்கி அமுக்குங்க ப்ரோ. என்ன போட்டிருக்காங்க?
அது யார் அது? தேனிங்களா?
கேனைனா
என்ன மாட்டேங்காங்க தெரிய மாட்டேங்குது. ஏ வந்துட்டாங்க ஆச்சு.
என்ன போட்டிருக்கு?
விஜய் டிவியில் நல்லா இருக்குங்க.
ட்ரை பண்ணுறாப்புல.
ம் ம்
டே டே ஓ டிஸ்டிஸ் போட்டிருக்காருயா.
சுண்ணாம்பு.
ஏ ஓ, நம் நம் karuppan ஒரு ஆன்மீக சேனல் வச்சுருக்கோங்க. நீங்கள் என்ன அப்படி போட்டுருக்கீங்க? ஐயோ,
யாருன்னு தெரியல, டேனியல் யாருன்னு தெரியலண்ணா.
என்ன தலைவா அப்படி பேசிட்டு இருக்க? தலைவா என்ன தலைவா நீ?
அலிஸ்டர் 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 அலிஸ்டர்
தலைவா என்ன தலைவா? எங்கேயா அடிச்சிருக்காரு? அந்த போட்டிருக்கு, அந்த கிடக்கு மேலே இருக்கு, மேலே கிடக்கியா?
இந்தா உனக்கு this message அலிஸ்டர்.
தலைவா என்ன தலைவா, நாங்கள் என்னையா பண்ணோம்?
சரி ரைட், நல்லா இருந்துருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அதனால ஒன்றும் இல்லை.
Okay okay bro, super bro, நல்லா பேசுறீங்க ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா பேசிட்டீங்க ப்ரோ. நல்ல வார்த்தையா நல்ல வார்த்தையா நாலு வார்த்தையா பேசிட்டீங்க ப்ரோ.
வச்சு செஞ்சுருக்கீங்க ப்ரோ. அஞ்சு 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 முப்பது பேர் போச்சு, படம் குறைஞ்சி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஐயையோ, மூணு லைக் வந்திருக்கு. என்னடா, எனக்கு தெரிஞ்சவனாச்சும் இருக்கும் மச்சி, யாராச்சும் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கும்.
ம், தெரிஞ்ச அந்த கமெண்ட் போட்டது தெரிஞ்சவங்க தானே? ம்,
அதான் யாருன்னு தெரியலண்ணா. சரி பார்ப்போம். ப்ளஸ்ஸு எஸ்சி.
சரி ப்ரோ.
சரி ஓகே, கட் பண்ணுமா? கட் பண்ணுமா மச்சி?
ஆமாம். ம்.
ஓகே பண்ண, கட் பண்ணுறது. ஓகே இப்போ.